Intelligence Bureau IBயில் வந்து Security Assistant Motor Transportக்கான Recruitment Notice வந்து வெளியிட்டிருக்காங்க. Government of India Ministry of Home Affairs கீழே இயங்கி வரக்கூடிய Intelligence Bureau IBயில் வந்து இந்த வேக்கன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட், நேரடி நியமனம் மூலமாக Security Assistant பணியிடத்தை வந்து சப்சிடரி இன்டெலிஜென்ஸ் பியூரெக்ஸ் அப்படின்ற இந்த துறை கீழே தான் வந்து வருது. டோட்டலாக ஆல் ஓவர் இந்தியாவில் 455 வேக்கன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் சென்னையை பொறுத்த வரைக்கும் 11 வேக்கன்சி இருக்குது. சரிங்களா? அன்ரிசர்வ்டில் 4 வேக்கன்சி, ஓபிசி என்சிஎல்ல 3 வேக்கன்சி, எஸ்சியில் 2 வேக்கன்சி, இடபிள்யூஎஸில் 2 வேக்கன்சி, டோட்டலாக 11 வேக்கன்சி இருக்குது. அன்ரிசர்வ்டில் 4 வேக்கன்சி இருக்குது. இந்த வேக்கன்சிக்கு எஸ்டி கேண்டிடேட்ஸும் அப்ளை பண்ணலாம். ஆனால் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கிளைம் பண்ண முடியாது. சரிங்களா? IBயை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த பணியிடம் ஜென்ரல் சென்ட்ரல் சர்வீஸ், அதாவது குரூப் சியில் இருக்கக்கூடிய ஒரு போஸ்ட்டு, நான் மினிஸ்ட்ரியல் நான் கசட்டடில் இருக்கக்கூடிய இந்த போஸ்ட் வந்து லெவல் 3ல் இருக்கக்கூடிய ஒரு போஸ்ட். 21,700 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் பே இருக்கும். 69,100 ரூபாய் வரைக்கும் பே வந்து இருக்கும். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷல் செக்யூரிட்டி அலவன்ஸ் அப்படின்றத 20% வந்து பேசிக் பேலேருந்து கவர்மெண்ட் அலவன்ஸ் வந்து கொடுப்பாங்க. கேஷ் காம்பன்சேஷனும் உண்டு. டியூட்டி பெர்ஃபார்ம் பண்ணும்போது ஹாலிடேயில் 30 நாள் சீலிங் இது வந்து டியூட்டியை பெர்ஃபார்ம் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் ஸ்பெஷலாக கேஷ் காம்பன்சேஷனும் உண்டு. இதற்கான மினிமம் குவாலிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா மெட்ரிகுலேஷன் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும், லைசன்ஸ் வச்சுருக்கணும், லைட் மோட்டார் வெஹிக்கிளுக்கான லைசன்ஸ் வச்சுருக்கணும், மோட்டார் மெக்கானிக்கில் நாலேஜ் இருக்கணும். சரிங்களா? அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், வேலிடான டிரைவிங் லைசன்ஸ் வச்சுருக்கணும், ஸ்டேட் அந்தந்த ஸ்டேட்டுடைய டொமிசைல் சர்டிஃபிகேட் வந்து வச்சுருக்கணும். சரிங்களா? இப்போ சென்னைக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் தமிழ்நாடுடைய ரெசிடென்சி நேட்டிவிட்டி வந்து வச்சுருக்கணும். சரிங்களா? அதே மாதிரி வேலிடான மோட்டார் சைக்கிள் லைசன்ஸ் வந்து இருக்கணும். 18லேருந்து 27 வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய கேண்டிடேட்டாக இருக்கணும். 28/9/2025 தான் கட் ஆஃப் டேட்டு. அப்பர் ஏஜ் லிமிட்டில் 5 வருடம் வந்து எஸ்சிஎஸ்டி கேண்டிடேட்க்கு ரிலாக்ஸேஷனும், ஓபிசி என்சிஎல் கேண்டிடேட்க்கு 3 வருடம் எக்ஸ்ட்ரா ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு. சரிங்களா? அதே மாதிரி பிடபிள்யூடி கேண்டிடேட்க்கு வந்து இந்த போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் not suitable, not identified அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. PWD candidate not eligible to apply. சரிங்களா? அதே மாதிரி வேக்கன்சி வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் 28/9/2025. ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண முடியும். ரிசர்வேஷனை பொறுத்த வரைக்கும் ரூல் ஆஃப் ரிசர்வேஷன் ரோஸ்டர் போய் வந்து உங்களுக்கு ஃபில் பண்ணுவாங்க. ஓபிசி, எஸ்சி, எஸ்டி, இடபிள்யூஎஸ், ESM அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கேட்டகரி கேண்டிடேட்ஸுக்கும் எலிஜிபிள். சரிங்களா? அதற்கான ப்ராப்பரான சர்டிஃபிகேட் வச்சுருந்தால் மட்டும்தான் ரிசர்வேஷன் வந்து அப்ளை பண்ண முடியும். சரிங்களா?
எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து சர்வீஸை பொறுத்த வரைக்கும் ஆல் இண்டியாவில் எங்கே வேணால் ட்ரான்ஸ்ஃபர் போடுவாங்க, எங்கே வேணால் நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் ஆன்லைனில் மல்டிபிள் சாய்ஸ் கொஷினாக இருக்கும். 5 பார்ட்டாக பிரிச்சிருப்பாங்க, சரிங்களா? ஒவ்வொரு பார்ட்டுக்கும் 20 20 மதிப்பெண், டோட்டலாக 100 மதிப்பெண். 1 மணி நேரம் உங்களுக்கு எக்ஸாம் இருக்கும். General awareness, basic transport driving rules, quantitative aptitude, numerical, analytical, logical reasoning question இருக்கும். இங்கிலீஷ் லாங்குவேஜ் கொஷின் இருக்கும். டோட்டலாக இதில் இருக்கக்கூடிய மதிப்பெண்ணில் ஏதாவது தப்பாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் 1/4 மார்க்ஸ் வந்து தப்பான ஆன்சருக்கு போகும், சரிங்களா? மோட்டார் மெக்கானிசம் மற்றும் டிரைவிங் டெஸ்ட்டில் வந்து 50 கொஷின் இருக்கும், 50 மதிப்பெண் இருக்கும். இன்டர்வியூ மாதிரி இருக்கும். எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரையில் வந்து வேக்கன்சி இருக்குது. அது வந்து சென்டர்ஸ் வந்து போடுவாங்க. சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர் இந்த சென்டர்ஸ்லலாம் வந்து உங்களுக்கு தமிழ்நாட்டில் வேக்கன்சிஸ் இருக்கும், சரிங்களா? போயிட்டு எக்ஸாம் அட்டன் பண்ணுறதுக்கு. செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் 100 மதிப்பெண்ணுக்கு அன்ரிசர்வ் வந்து 30 மார்க் எடுக்கணும். ஓபிசி கேண்டிடேட் வந்து 28 மதிப்பெண் இருக்கணும். எஸ்சிஎஸ்டி கேண்டிடேட் வந்து 25, இடபிள்யூஎஸ் கேண்டிடேட்டை பொறுத்த வரைக்கும் 30. இந்த மதிப்பெண் எடுத்தால், மினிமம் மார்க் எடுத்தால் அவங்க வந்து குவாலிஃபைடு. அதில் வந்து டாப்பில் ஒவ்வொரு கேட்டகரி வைஸ் எவ்வளோ பேர் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரேஷியோ போட்டுட்டு அந்த ரேஷியோ படி ஃபில் பண்ணுவாங்க, சரிங்களா? இம்பார்ட்டன்ட் டேட்ஸை பொறுத்த வரைக்கும் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு 28/9/2025. ஆன்லைனில் அப்ளை பண்ணி ஃபீஸ் பே பண்ணுறதுக்கான கடைசி நாள் 30/9/2025, சரிங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்பொழுது I agree அப்படின்ற செக் பாக்ஸ் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ரெஜிஸ்ட்ரேஷன் ஸ்லிப்பு வந்து அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண உடனே உங்களுடைய டீட்டெயில்ஸ் ஒன் பை ஒன், வேலிடான mail ID, mobile number, 10th 12th mark sheet இருக்கணும், photo, latest passport size photo இருக்கணும், ஸ்கேன்டு சிக்னேச்சர் வந்து சைன் பண்ணி அதை வந்து ஸ்கேன் பண்ணி ரெடியாக வச்சுருக்கணும். ஐடி ப்ரூஃப், ஆதார் கார்டு இது மாதிரி ஏதாவது ஒரு ப்ரூஃப் வச்சுருக்கணும். 10th 12th mark sheet எல்லாமே ரெடியாக வச்சுருந்திங்கன்னா ஈஸியாக அப்ளை பண்ணலாம், சரிங்களா? அப்ளை பண்ணும்பொழுது உங்களுடைய இமெயில் ஐடி, மொபைல் நம்பர் கேட்கும். அதை வந்து நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு உங்களுடைய details one by one mandatory details எல்லாத்தையும் ஃபில் பண்ணணும். ஆன்லைனில் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பர்சனல் டீட்டெயில்ஸ் இது எல்லாத்தையும் ஃபில் பண்ணதுக்கப்புறம் அப்ளிகேஷன் சீக்வன்ஸ் நம்பர் வந்து ஜென்ரேட் ஆகும். அந்த நம்பர் தான் உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா இதுக்கும் யூஸ் ஆகும், சரிங்களா? ஒன்ஸ் வந்து இந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜை கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் செகண்ட் ஸ்டேஜ் இருக்கும். அதனுடைய ஸ்டேஜில் வந்து ஃபோட்டோ, சிக்னேச்சர், டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் 100 ரூபா வந்து எக்ஸாம் ஃபீஸும் ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து 550 ரூபாய் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லா கேண்டிடேட்ஸும் debit card, credit card, net banking எதுலையாவது ஒன்றுத்தில் பே பண்ணணும், சரிங்களா?
ஒன்ஸ் பே பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் எஸ்பிஐ கலெக்டில் ரிசிப்ட் வரும். அந்த ரிசிப்ட்டை பத்திரமா நீங்கள் வச்சுக்கணும். இன்கேஸ் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போடுறீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அங்கே வந்து கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் அப்ளை பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ ரிலேட்டிவ்ஸ்லையோ யாராவது வந்து எலிஜிபிள் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி.